எடப்பாடி ஒரு புரூவ்டு ஃபெயில் இருக்கு, அவரை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. 8 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்கிட்டாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமாக்காரர்னாக்கா உயிரை கொடுத்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு யாரோ சொல்லிட்டாங்க. அதுக்கு உதாரணமா ஜெயலலிதா எம்ஜிஆர்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் வந்து விஜய் வந்து பிடிச்சாங்க. ஒரு மிரட்டல் மிரட்டினாங்க. அமலாக்கத்துறை அவங்க கையில இருக்கிறவங்க அவங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, பேசாம வந்துட்டாரு. அவர் போற வேகத்தை பார்த்தா இன்னும் ஒரு 50-60 வருஷம் ஆகும் போட்டுது அரசியல். பாஜகவில் ரெண்டு பேருமே கைவிடப்பட்டிருக்காங்க. சீமானுக்கு ஒரு அவர் வந்து அந்த வே அவுட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணாமலையும் அந்த ஆல்மோஸ்ட் வெளியே போற சூழ்நிலை. ரெண்டு பேரும் உன்னால நான் கட்ட, என்னால நீ கட்ட, ரெண்டு பேரும். அண்ணாமலை ஒரு கட்சி ஆரம்பிப்பார், அவர் தன்னுடைய தலைமை பதவி விட மாட்டார்.
ஓஹோ. ம்.
அவர் ஆரம்பிச்சு ரெண்டும் ஒன்னா ஒரு கட்சியா உலக சாதனை ஒண்ணு இவர் படிச்சிருக்கிறாரு.
ஓகே.
ஒரே பெண்ணுக்கு 7 முறை கருக்கலைப்பு எல்லாம் படிச்சு அந்த சாதனை எல்லாம் படைச்சிருக்காரு.
பாஜகவுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது விஜய் வந்து?
அது அவங்க இங்க உள்ள வர முடியாது, யாரையாவது பிடிச்சிக்கிட்டு தான் வரணும்.
ம். ம்.
அது ஒரு பாரசைட். அவர் பேசுறது பொய்ங்கிறதுக்கு இதை விட அடையாளமே வேண்டியதில்லை. mkstalin தமிழ்ல தான் கையெழுத்து போடுறாரு.
ஓஹோ.
இவரு ஹிந்தியில போடுறாரு, குஜராத்திலேயே போடுறாரு.
ம். இப்போ அந்த கூட்டணி அமைகிறதுன்னு பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி மோரர்லெஸ் உறுதி ஆயிருச்சு. இப்போ இந்த கூட்டணிங்கிறது வந்து திமுக வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வலிமையான கூட்டணியா இருக்குமா?
நீங்க தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்கன்னா அதுல எப்படி வரும்னு நீங்க தான் சொல்லணும்.
இல்ல அந்த கூட்டணியில இப்ப தவெக இந்த மாதிரியான கட்சிகள் இணைஞ்சிச்சுன்னா
எல்லாரும் சேரட்டுமே. எல்லாம் அத்தனை பேர் எத்தனை கட்சி எத்தனை தேர்தலில் நின்று எத்தனை வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
திமுக கூட்டணி விரிசல் அடையறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க நினைக்கிறீங்களா?
விரிசல் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துன்னா அடையும்.
ம்.
ஏன்னா தேர்தல் கூட்டணி வரும்போது சீட்டு ஒதுக்கும் போது சில விரிசல்கள் வரத்தான் செய்யும்.
ம்.
விரிசல்கள் வரலைன்னா அந்த கூட்டணி ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
ரெண்டாயிரம் சொன்னதால கேட்டுட்டு போறாங்கன்னா என்ன சேர்ந்தா என்ன சேரல என்னங்கிறதா இருக்கு. சண்டை நடந்தாதான் கட்சியில வந்து பலம் இருக்குதுன்னு அர்த்தம். சண்டை நடக்காம அப்படியே ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த கட்சியில ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து வலைக்குள்ள வீழ்த்து பாக்குறாங்க பாஜக. அந்த எடப்பாடியோட இடத்த செங்கோட்டையனுக்கு கொடுக்கலாங்கிற ஒரு முனைப்புல செயல்படுறாங்க.
எடப்பாடி ஒரு புரூவ்டு ஃபெயில் இருங்க, அவரை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. 12 10 10 ஃபெயிலியர், 10 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்கிட்டாரு.
ம்.
பத்மஸ்ரீ பாரத ரத்னா மாதிரி வாங்கிட்டாரு. அவர் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதனால அவர் வச்சு ஜெயிக்க முடியாது. என்னதான் இதை சிம் கார்டை மாத்திட்டு எலெக்ஷனுக்கு இந்த வாக்கு இயந்திரத்துல ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சாலும் கூட ஒரு நம்பிக்கை வர்ற மாதிரி காட்டணும் இல்ல. அதுக்காக தான் வந்து தலைமை பதவி மாத்திர செங்கோட்டை வந்ததுனாலதான் நாங்க ஜெயிச்சோம் கணக்கெல்லாம் காட்டுறதுக்காக சில ஸ்டண்ட் எல்லாம் அடிச்சு.
இப்போ விஜயோடைய வருகைக்கு பாஜகவோட சப்போர்ட் தேவை இருக்காது.
அதான் பாஜக அதுக்காக வந்து விஜய் வந்து ரஜினிகாந்தை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க.
ம்.
ரஜினிகாந்த் சாமர்த்தியசாலி, அவர் கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சு பார்த்தார், வெள்ளாட்டம் விட்டார்.
ம்.
அவர் ஆரம்பிச்சாரு, தலைமை கழகம்லாம் அந்த ராகவேந்திர கண்டாமண்டலத்தெல்லாம் தலைமை கழகம்லாம் அறிவிச்சுட்டு அமைப்பாளர் யாரு அது இது எல்லாத்தையும் வரிசையா போட்டார். வந்து சேர்ந்த ஆட்களை பார்த்தார். நம்ம இந்த செட்டு வந்து சேர்ந்ததுன்னா பழையபடி நம்ம பஸ் கண்டக்டரா போக வேண்டியதான் அவருக்கு தெளிவா தெரிஞ்சுது.
ம்.
சாமர்த்தியமா அரசியலுக்கு வர்ற மாதிரி காட்டிட்டு உடம்பு சரியில்லைன்னு படுத்த மாதிரி படுத்து உயிருக்கு ஆபத்துன்னு காட்டி ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வெளியே விட்டார்.
ஓகே.
இதுக்கு மேல நீங்க அவர் மிரட்டிங்கன்னா அவருடைய ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்க, தலைவர் உடம்பு சரியில்லைன்னா கூட அவர் வந்து அரசியலுக்கு வர சொல்லியாடான்னு நெகட்டிவா போயிடும். அதனாலதான் பாஜக பேக் அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க பார்த்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமாக்காரர்னாக்கா உயிரை கொடுத்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு யாரோ சொல்லிட்டாங்க. அதுக்கு உதாரணமா ஜெயலலிதா எம்ஜிஆர்னு சொல்லிட்டாங்க. அதை நம்பிக்கிட்டு அவங்க அன்னைக்கு காணாம போன நடிகையெல்லாம் கூப்பிட்டு வந்து கட்சியில சேர்த்துனாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படி ஒண்ணு இல்லை, எம்ஜிஆரும் ஜெயலலிதா சினிமா விட்டு போன அப்புறம் தான் அரசியலுக்கு வந்தாங்கிறது அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வந்துடும் லேட்டு.
ம்.
அதனாலதான் வந்து விஜய் வந்து பிடிச்சாங்க, ஒரு மிரட்டல் மிரட்டினாங்க. அமலாக்கத்துறை அவங்க கையில இருக்கிறவங்க அவங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, பேசாம வந்துட்டாரு.
ஓகே.
அவர் போற வேகத்தை பார்த்தா இன்னும் ஒரு 50-60 வருஷம் ஆகும் போல் இருக்கு அரசியலுக்கு வர.
இப்போ நேத்து வந்து SRM கல்லூரியில சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரே மேடையில் பகிர்ந்துக்கிட்டாங்க, மாறி மாறி புகழ்ந்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா இணக்கம் அதிகமா இருக்குது. ஒருவேளை அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு புரிதல் இருக்குதா? இல்ல பர்சனலான புரிதல் தானா, இல்ல கட்சி ரீதியான ஒரு புரிதலா?
இல்ல, புரிதல் தான். ரெண்டு பேருமே கைவிடப்பட்டிருக்காங்க. பாஜகவுல ரெண்டு பேருமே கைவிடப்பட்டிருக்காங்க. சீமானுக்கு ஒரு அவர் வந்து அந்த வே அவுட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணாமலையும் அந்த ஆல்மோஸ்ட் வெளியே போற சூழ்நிலை. ரெண்டு பேரும் உன்னால நான் கட்ட என்னால நீ கட்ட ரெண்டு பேரும் ஒன்னா காட்டி பிடிச்சிக்கிட்டு நம்ம எப்படியாவது இது பண்ணலாம். ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேளை ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிக்கலாம். ஏன்னா ரெண்டு பேத்துக்கு சில ஒற்றுமைகள் இருக்கு.
ம். அப்போ
அண்ணாமலையும் ஃபிலிம் எல்லாம் எடுத்து விட்டுருக்காரு, இவரும் எடுத்து விட்டுருக்காரு. அதெல்லாம் நிறைய இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
அதனால அந்த ஒற்றுமையெல்லாம் இருக்கிறத வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சாங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு கட்சி ஒன்று உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நான் அண்ணாமலை ஒரு கட்சி ஆரம்பிப்பார், அவர் தன்னுடைய தலைமை பதவி விட மாட்டார்.
ஓஹோ. ம்.
அவர் ஆரம்பிச்சு ரெண்டும் ஒன்னா ஒரு கட்சியா ஒரு ஒரு கூட்டணி மாதிரி வச்சுக்குவாங்க.
ஓகே. கூட்டணி. Okay okay.
வச்சுக்கிட்டா ரெண்டு பேத்துக்கும் இருக்குது. அவருக்கும் படம் எடுக்க தெரியும், இவருக்கும் படம் எடுக்க தெரியும். இவரு நல்லா கதை விடுவாரு, அவரு நல்லா கதை விடுவாரு. அப்புறம் வந்து உலக சாதனை ஒன்று இவர் படிச்சிருக்கிறாரு. ஒரே பெண்ணுக்கு 7 முறை கருக்கலைப்பெல்லாம் படிச்சு அந்த சாதனையெல்லாம் படைச்சிருக்காரு. அதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு வரலாம்.
ம்.
பேசிக்கிட்டு வந்து நல்ல உங்க நீங்க யூடியூப்காரருங்க, அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கு நீங்க கொடுத்த விளம்பரம் மாதிரி யாரும் கொடுத்ததே கிடையாது. என்ன ட்ரம்ப்பினுடைய வெற்றிக்கு சீமான் காரணமாகலாம் கேட்ட ஆளுங்க நீங்க. அப்படி நீங்கெல்லாம் இருக்கும்போது சீமானுக்கு அண்ணாமலைக்கு என்ன கஷ்டம்?
ம்.
உங்க விளம்பரம் இருக்குது, அதனால நல்லா ஓடும்.
எனக்கும் நல்லா ஓடும்.
அப்ப அடுத்த தலைவரா யாருக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க அண்ணா? பாஜக மாநில தலைவரா?
இதுவரையிலும் அவங்க வந்து ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் லட்சியங்களை பேசிக்கிட்டு இருந்தவங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது விந்திய மலைக்கு கீழே RSS சித்தாந்தம் இங்க எடுபடாதுன்னு நல்லா தெளிவா தெரிஞ்சு போச்சு. 1300 ஆண்டுகளாக வர முடியாத ஒரு விஷயம் திருஞான சம்பந்த காலத்துல இருந்து இங்க உள்ள வரத்துக்கு ட்ரை பண்றாங்க, நடக்கலாம். அண்டாளர்லாம் ட்ரை பண்ணி நடக்கல. இன்னைக்கு வந்து அப்புறம் 1300 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ மறுபடியும் அதெல்லாம் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சித்தாந்தம் இங்க வரவே இல்லை. சரி, ஏதாவது பண்ணி கொண்டு வரலாங்கிறதுக்கு யாராவது கொண்டு வருவாங்க, கொண்டு வந்துட்டு இது பண்ணுவாங்க.
மாத இறுதியில தவெகவுடைய பூத் கமிட்டி மாநாடு நடக்குது. இப்போ தவெகவுடைய அரசியல் நகர்வுகள்லாம் வந்து பிராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
தெரியாது. அவரு புது ஸ்டைல்ல போறாரு. யாரையுமே பார்க்க வேண்டியதில்லை, யாரையுமே சந்திக்க வேண்டியதில்லை. ரூமுக்கு ஏசி ரூம்ல இருந்துகிட்டு எல்லாத்தையும் ரிமோட்லயே எல்லாம் பண்ணிடலாம்னு அவர் நினைக்கிறாரு. தெரியாது.
இப்போ வந்து ரஜினி அவர்கள் வந்து 96 97 அரசியலுக்கு வந்திருந்தா முதலமைச்சரா இருப்பாருங்கிற ஒரு கருத்து இருக்குது. இப்ப விஜய் வந்து நம்ம அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னோட வயசு வந்து இருக்கும் போதே அந்த இடத்த பிடிச்சணும்னு ஆசைப்படுறாரோ?
அப்ப சினிமா இல்லையே இன்னைக்கு, சினிமாங்கிறது முடிஞ்சு போச்சு. இவங்களுக்கு சினிமா உலகம் கிடையாது. பாப்புலாரிட்டிலே வளர்ந்துட்டாங்க. இவங்க பின்னாடி தொண்டர்கள் இருக்கிறதா ரசிகர்கள் இருக்கிறதா எல்லாம் சொல்றாங்க. அந்த ரசிகர்களை எல்லாம் என்ன பண்றது, அவங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாங்கிறது எல்லா சினிமாக்காரருக்கும் வர்ற மாதிரி அவருக்கும் வந்திருக்குது. அவருக்கு வரலை, அவருக்கு வரவழைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா அப்படி வந்திருந்ததுன்னா அவங்க அப்பா கட்சி ஆரம்பிச்ச போது அவருக்கு அரசியலுக்கு வந்துருக்கலாம். அப்ப வேணான்ட்டு போயிட்டார். எதுக்கு அரசியல் உனக்கு எல்லாத்துக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிட்டாரு. நான் அன்னைக்கு ஜெயலலிதா அவரை எதிர்த்தாங்க, வந்தீங்கன்னா தொலைச்சு போடான்னு பயந்துட்டு போயிட்டாரு. இப்போ பாஜக வந்து மிரட்டுது, வரலன்னா தொலைச்சு போடுவேன்னு வர்றாரு.
இப்போ விஜய் அவர்களோட அரசியல் வருகைக்கு பின்னாடி பாஜக இருக்குன்னு சொல்றீங்களே, பாஜகவுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது விஜய் வந்ததுன்னா?
வேற யாரு இருக்கு? அவங்க இங்க உள்ள வர முடியாது, யாரையாவது பிடிச்சிக்கிட்டு தான் வரணும். அது ஒரு பாரசைட். பாரசைட்னா ஒட்டுண்ணிகள். தானா உணவை இது பண்ண முடியாது. ஏதாவது ஒரு உடம்புல உட்காந்து அது அந்த சத்து சாறு சத்தையெல்லாம் பிடிச்சிட்டு வளர்றதுதான் பாரசைட்டுன்னு பேரு. அது மாதிரி பாஜகங்கிறது தென்னிந்தியாவை பொறுத்தவரை ஒரு பாரசைட். அந்த கட்சியால வளர முடியாது. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இந்த மாதிரி யாரையாவது பிடிச்சிக்கிட்டு தான் வர முடியும்.
ஓகே.
அது மாதிரி இப்போ இன்னைக்கு சர்வைவல் எப்படி நிதிஷ்குமார் இப்போ நடந்த வாக்கெடுப்புனால தெளிவு தெரிஞ்சு போச்சு.
பாஜக
அவங்க ரெண்டு பேரும் காலை வாரிட்டு இருந்தாங்க.
ஆட்சி மாறி இருக்கு.
modi நம்ம கூட உட்காந்து டிவியில பேசிக்கிட்டு இருந்திருப்பாரு. அவருக்கு பேச வராது, என்ன பண்ணுவார்னு தெரிஞ்சுங்க.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி நிலைமைக்கு போயிருக்கும். அது மாதிரி ஒரு அவர் வந்து அவங்க ஒரு பேரசைட்.
இப்போ இடி ரைடு எல்லாம் வர்றாங்க. இப்போ கே நேரு அவர்களோட வீட்டுக்கு கூட ரைடு வந்துச்சு.
அது ஏற்கனவே நான் சொன்னது தானே. இந்த தேர்தல் 26 தேர்தல் வரத்துக்குள்ளார திமுக பெருசா இருக்கிற பல பேர்த்து வீட்டுல ரைடு நடக்கும்னு நான் சொன்னது தானே. கே என் நேரு தான் நான் முதல்ல சொன்னேன். கே என் நேரு, அடுத்த அப்படி ஈரோடு முத்துசாமி அமைச்சராக இருந்த ஈரோடு முத்துசாமி, அப்புறம் ஏவா வேலு, அப்புறம் பொன்முடி, இவங்க எல்லாம் சேகர் பாபு, இவங்கெல்லாம் தயாரா இருக்கணும். அடுத்தடுத்து இந்த வீட்டுக்கெல்லாம் ரைடு வரும்.
இப்போ டாஸ்மாக் 1000 கோடி ஊழல்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க லேடி சைட்ல இருந்து.
சரி, போக வேண்டியது போயிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ஓஹோ! ஓகே. அந்த மாதிரி.
எந்த ஊழலா இருந்தாலும் இன்னைக்கு வந்து திமுக மேல சொல்லாத ஊழலுங்களா? எந்த ஒரு ஊழல் யாராவது நிரூபிச்சிருக்காங்களா?
ம்.
ஆனா அதே சமயத்துல ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போய் A1 குற்றவாளிங்கிற பேரோட செத்தும் போயிட்டாங்க.
ம்.
அதிமுகவில் இருக்கவங்களுக்கு தான் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரிதான் பாஜக ஊழல்கள்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்குது, ரஃபேல் ஊழல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதானி அம்பானியை பத்தி உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், உலகமே சொல்லுது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க.
ம். ம். modi அவர்கள் பாம்பன் பாலத்தை துறக்க வந்திருந்தாரு. அப்ப பேசும்போது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆனா கையெழுத்து மட்டும் ஆங்கிலத்துல போடுறாங்கன்னு சொல்றாரு. இந்த கையெழுத்து அந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் மேடையா அதை பயன்படுத்திக்கிட்டாருல.
அவர் பேசுறது பொய்ங்கிறதுக்கு இதை விட அடையாளமே வேண்டியதில்லை. mkstalin தமிழ்ல தான் கையெழுத்து போடுறாரு.
ஓஹோ.
இவரு ஹிந்தியில போடுறாரு, குஜராத்திலேயே போடுறாரு.
ம். இப்போ அந்த ம்.
இன்னைக்கு வந்து ஒரு குஜராத்தி பேசுங்க, தாய்மொழி முதல்ல கை விட்டாரு, அதை முதல்ல பண்ண சொல்லுங்க.
ம்.
இவரு குஜராத்தில கையெழுத்து போட சொல்லுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
ம். ம்.
mkstalin இந்த தமிழக அமைச்சர்கள் அத்தனை பேரும் தமிழ் தான் கையெழுத்து போடுறாங்க. அது என்னைக்கு வந்தது தெரியுங்களா?
ம்.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல வந்து எல்லாரும் தமிழ்ல கையெழுத்து போட்டுட்டார்.
ஓகே.
அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் தமிழ்ல கையெழுத்து போட்டு சட்டம் கொடுத்துட்டார்.
ம்.
அதுல இருந்து நாங்கெல்லாம் தமிழ்ல தான் கையெழுத்து போடுறோம்.
ஓகே. இப்போ 8% வாக்கு நாடாளுமன்ற தேர்தலே வாங்கிட்டார் சீமான் அவர்கள். இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த 8ங்கிறது ஒரு 10-12 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படிதான் ஒவ்வொரு தடவையும் சொல்லி அவர் நிக்க வைக்கிறீங்க. அவரும் விட்டு விடான்னு நிக்கிறார். 8 7வது 6வது ஒருத்தரையாவது டெபாசிட் 15 வருஷமா நிக்கிறாருங்க. ஒரு எலெக்ஷன் ஒரு சின்ன கவுன்சிலர் போஸ்ட் கூட அவர் ஜெயிக்கல. ஆனா விட்டுவோனாங்கிறீங்களே, எத்தனை ஓட்டு வாங்கிட்டு வர? நீங்கெல்லாம் போய் நீங்கெல்லாம் உங்க கேமராமேன் நீங்கெல்லாம் ஒரு 10 பேர் ஓட்டு போட்டீங்கன்னா அதுல ஒரு பர்சன்ட் சேர்த்துங்க. யூடியூப் ஓட்டெல்லாம் ஒரு 1% சேர்த்துனீங்கன்னா அவருக்கு 9% கிடைக்கும்.
இப்போ மத்தியில சென்ட்ரல் மினிஸ்ட்ரியில அண்ணாமலைக்கு ஒரு போஸ்டிங் போக போகுதுங்கிற பேச்சு வருது. போயிடுச்சுன்னா
அப்படியெல்லாம் அவர் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏதாவது போகுது, அவர் போஸ்ட் கொடுத்தா போயிடும்.
ஓகே.
ஏன்னா அவர் வந்தது அது ஐபிஎஸ் விட்டு வர்றாருன்னா சும்மாவா வந்திருப்பார். ஏதோ லாபம் இருக்குன்னு தானே வந்தார்.
ஆனா அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்துல பாஜகவுடைய குரல் அதிகமா கேட்க ஆரம்பிச்சதுங்கிறது ஒரு பெருமை.
நிச்சயமா அதுல சந்தேகம் கிடையாது, அதுல சந்தேகம் கிடையாது. நான்லாம் பாப்புலர் ஆனது அவரால் தான்.
ஓஹோ.
அவர் பேசுறதுக்கு அப்புறம் தானே நாங்கெல்லாம் வெளிச்சத்துக்கு அப்படியெல்லாம் ஒரு காமெடி பேசுறது எதை பத்தி வச்சா நம்ம பொழப்பு நடத்திக்கலாம். எனக்கெல்லாம் என்னத்துக்கு மாதிரி அது அண்ணாமலை அரசியல் விட்டு போனாக்க தான், சீமான அரசியல் விட்டு போனாக்க அடிபடுறது நானெல்லாம் தான். ஏன்னா அவங்களுக்கு தான் எங்க பொழப்பே ஓடுது. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அதை வச்சுட்டு ஒரு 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 வாரத்துக்கு அடிக்கலாம் கம்பிட்டு அவ்வளோ ஜாலியா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் விஷயம் தானே அவங்க மாதிரி யார்
இப்போ வேர்ல்ட் லீடரா பார்க்கும்போது modi அவர்களுடைய தலைமை மற்ற நாடுகள் கூட வச்சுக்கக்கூடிய நட்பாகட்டும், பொருளாதாரமா
அவர் மாதிரி நட்பா யாரும் இருக்க முடியாது. கேள்விப்படாத நாட்டுக்கெல்லாம் போயிருக்கிறாரு. அவங்களுக்கே யார் இவர் அப்படின்னு இந்தியாவில இருந்து இந்தியாவில் ஒரு நாடு இருக்குதுங்களா, அங்கிருந்தா இவர் ஒரு அங்க என்னவா இருக்காருன்னு கேட்டு அந்த மாதிரி எல்லாம் போயிருக்காரு. அவர் இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக அதிக நாடுகளை பார்த்த ஒரே தலைவர் அவர் தான். நித்யானந்தா கூட இப்போ அந்த ஏதோ ஒரு தீவுல இருக்காரு, அதுக்கு போறதுக்கு கூட ரெடி ஆயிட்டாருங்களே. நித்யானந்தா கூப்பிட்டு அங்க போயிட்டு வரட்டும்.
கைலாசாக்கு போயிட்டு வந்து
கைலாசா அது பேரு, அங்க அங்க ரெடி ஆயிட்டாரு.
கைலாசா.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு நம்ம ஆளுநருக்கு, நீங்க மசோதாவை ஏன் கிடப்புல போடுறீங்கிற மாதிரி எல்லாம். ஆளுநருடைய செயல்பாடு வந்து சட்டத்துக்கு உட்பட்டுதான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவர் வைக்க முடியாதுங்க. சட்டம் என்னன்னா ஒரு தடவை நிராகரிக்கலாம், ரெண்டாவது தடவை நிராகரிக்கலாம், மூணாவது தடவை நிறைவேற்றிட்டாங்கன்னா கவர்னர்கிட்ட அனுப்ப வேண்டியது.
ம்.
பிரசிடென்ட்டுக்கு அது பொருந்தும்.
ம்.
3 முறை நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா மூணாவது முறை அனுப்பும் போது அவங்க கையெழுத்து போட்டுங்கிற அவசியமே கிடையாது.
ஆளுநரை மாற்றாம இருக்கிறாங்க இவ்வளவு எதிர்ப்பு கிளம்பியும். இது வந்து தமிழக அரசுக்கு எதிர்ப்பா ஒரு பாஜக சைட்ல இருந்து ஒருத்தர் இருக்கணுங்கிறீங்க.
ஒரு செக்கு, அதனாலதான் அவர் மேல எல்லா குற்றச்சாட்டும் இருக்குது.
ம். ம்.
அதனால அவர் தனியா எதுவும் பண்ண மாட்டாரு, வரமாட்டாருங்கிறத அந்த ஒரு அடிமையா இருப்பாரு, சொன்ன பேச்ச கேட்பாருங்கிற ஒரு இது இருக்குது.
ம்.
நேர்மையான கவர்னராக இருந்தா நீ என்ன சொல்றதுன்னு போறதுக்கு பார்ப்பாங்க. இவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு, பல விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனால இவரை வச்சுக்கிட்டு இருந்தாக்க சொன்ன பேச்சு கேட்பாருங்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இவரை விட ஒரு நல்ல அடிமை கிடைச்சா அவங்க மாத்திரம்
ஓகே. சி ஓட்டர்ஸோட ஓகே, சி ஓட்டர்ஸோட சர்வேல ஸ்டாலின் தான் 27% இருக்காரு அடுத்த முதலமைச்சரா. அடுத்து விஜய் அவர்கள் இருக்காரு. அப்ப எதிர்கட்சி தலைவரா வந்துருவாரா?
வரலாம். ஏன் வரக்கூடாது?
கூட்டணி இந்த பக்கம் பலமாயிட்டு இருக்குதுங்கிற பட்சத்துல இங்க ரசிகர்கள் எல்லாருமே வாக்காளர்களா மாறிடுவாங்கன்னு ஒரு கேள்விக்குரியது இல்லையா?
அப்படியெல்லாம் நீங்க ஏற்றி விடுங்க, அப்படி தான் போய் அவர் நிக்கணும்.
அண்ணாமலை 4வது இடத்துல இருக்கிறாரு.
பரவாயில்ல, இடத்துல இருக்காரு, அதை பாருங்க. மூணாவது இடத்துல யார்? சீமானா?
ஆமா, இது 3வது இடத்துல வந்து எடப்பாடி அவர்கள் இருக்காரு.
அவர் எப்படி அந்த எல்லாம் இந்த மாதிரி இடத்துல நல்லா வந்துடுவாரு. தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய மூணாவது பெரிய கட்சியின் பேர் வாங்கினவர் ஆச்சு தேர்தல் ஆணையம். அது எப்படி தேர்தல் ஆணையம் விட்டுட்டு தேர்தல் ஆணையம் உடனே உடனே கொடுக்குது, அதை கொடுக்காம விட்டுருக்கு என்னன்னு தெரியல.
லிஸ்ட்லயே இல்லை, அந்த லிஸ்ட்ல அவரு. ம்.
அதை வந்து அவருக்கு புரிஞ்சு போச்சு, பாஜக தன்னை கழட்டி விடுறாங்கன்னு புரிஞ்சு போச்சு.
ம். ம். ஓகே.
அதுலதான் பொழப்பு, அதுல தானே ஓடி.
Okay sir.